துலாம். துலாம் ராசிக்காரவங்க ரொம்பவே நேர்மையானவங்க, கடினமான உழைப்பாளிகள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேலை செய்யறோம் வேலை செய்யறோம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உழைச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, உழைப்புக்கு ச சலிக்காதவங்க, சளைக்காதவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரவங்க எதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவையில்லாத வந்து ஒரு உழைப்பு, அதாவது ஒரு விஷயத்த திட்டமிட்டு செயல்படுங்க. அனாவசியமா உங்களோட எனர்ஜியை வந்து ஆஹ் இப்போ ஒரு தடவை நம்ம செய்ய வேண்டிய வேலைய ஒரு தடவை செய்யலாம், இல்ல ரெண்டாவது தடவை முயற்சியில செய்யலாம். தேவையில்லாத ஒரு பிளான் பண்ணி நம்ம வேலை செய்யணும். இந்த பிளானிங்கிறது வந்து துலாம் ராசிக்காரவங்களுக்கு ரொம்பவே முக்கியம். ரெண்டாவது, நீங்க நேர்மையா இருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது வந்து மற்றவங்களை வந்து ஒரு விதமான காயப்படுத்தாம ஆஹ் பாத்துக்கிறது நல்லது. நான் எல்லாத்தையுமே பேசுவேன், நான் வந்து நேர்மையானவன், எல்லா வார்த்தைகளையும் எல்லார்கிட்டையும் ஆஹ் சொல்லுவேன் அப்படிங்கிறது பிறர் மனசை வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி உங்களோட பேச்சு இல்லாம இருந்தா நல்லது. துலாம் ஆஹ் ராசி துலாம் லக்னக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட உழைப்பு, அந்த உழைப்போட பெருமை இருக்கு இல்லையா? நான் இவ்வளவு வேலை செஞ்சேன், இவ்வளவு செஞ்சிருக்கேன், இவ்வளவு நியாயமா இருந்தேன், இந்த மாதிரி உங்களோட தன்மை பற்றி உங்களுக்கே அடிக்கடி இந்த வார்த்தைகள் வரும். நான் வந்து ரொம்ப நேர்மையானவன், நான் ரொம்ப உழைச்சிருக்கேன், இவ்வளவு உழைச்சிருக்கேன், அவ்வளவு உழைச்சிருக்கேன். இந்த உழைப்போட பெருமைகள் வந்து பேசாம இருக்கிறது நல்லது. அந்த அதை வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படிங்க. ஏன்னா எதை வந்து நம்ம தவிர்க்கிறோம் அப்படின்னு இருக்கிறோமோ அதுல வந்து நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். இப்ப நம்மளோட உழைப்போட பெருமைகளை பேசாம இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனா உழைக்கலாம், ஆனா நம்மளே நாமளே பெருமை பேசிக்கிறதுல எந்த விதமான ஒரு அர்த்தமும் இருக்காது. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தோம்னா நமக்கு வந்து தேவையில்லாத ஆஹ் வந்து இப்போ நம்ம பேசுவோம், நம்ம நம்ம உழைச்சிருக்கோம்னு சொல்லுவோம். ஆனா பின்னாடி நம்ம அதுக்கு அதுக்கான உங்களுக்கு உங்களை பத்தி தவறாக பேசுவாங்க, பெருமை பேசுவோம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கலாம். அடுத்து வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு என்ன சொல்றதுன்னா, நல்ல சந்திரன் நீசம் அடைஞ்சாலும் பெரிய பெரிய ஞானிகள் யோகிகள்லாம் பிறக்கிற பிறந்த ஒரு நட்சத்திரம் லக்னம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன பிரச்சனை?
கோவம் மட்டும் இல்ல, வெட்டி வெட்டி பேசுறது, பட்டு பட்டு பட்டுன்னு அடுத்தவங்க மனம் புண்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்ல, எண்ணம் இல்லாது அது வந்து இயல்பானது அப்படின்னாலும் கூட கொஞ்சம் பேசும்போது இந்த பட்டு பட்டுன்னு பேசி அஹ் பிறரை நோகடிக்கிறது அப்படிங்கிறத வந்து வேணாம். அதுக்கப்புறம் முன்னுக்கு பின் முரணா பேசுறது. இப்போ இன்னைக்கு காலையில ஒண்ணு மதியானம் ஒண்ணு அப்படிங்கிற அந்த முன்னுக்கு தனக்கு தானே அடுத்தவங்களோட தலையீடு இல்லாம அவங்க எடுக்கிற எல்லா முடிவுகளுமே முன்னுக்கு பின் முரணா. இப்போ அவங்க முடிவுகளையும் அவங்களே வந்து வேணாம், சரியா இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி குழப்பம், மனக்குழப்பம், ஆஹ் மனக்குழப்பம் அடையிறது அப்படிங்கும்போது மனசை வந்து தெளிவா வச்சுக்கணும். அதுக்கான முயற்சிகள் எல்லாமே வந்து இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்கள் செய்யணும். எப்பவுமே வந்து ஒரு தியானம், அமைதியான ஒரு சூழல்ல இருந்து முடிவெடுக்கிறது, இதெல்லாமே விருச்சிகத்துக்கு கண்டிப்பா தேவை. ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு ஆஹ் மனக்குழப்பம் அதிகமா வரும்போது தவறான முடிவுகளா எடுத்து பிரச்சனையில மாட்டிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த விருச்சிகத்துக்கு இருக்கு. முன்னுக்கு பின் முரணா பேசக்கூடாது. ஆஹ் செயல்படுறது, நீங்க பேசின விஷயத்தையும் நீங்க மறுபடியும் மறுபடியும் அப்போ பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யோசிச்சு பேசணும். பேசினதுக்கு அப்புறம் வந்து அதை மாற்றி செய்யறது வந்து சரியான ஒரு விஷயமா இருக்காது. ஆஹ் இந்த விஷயம் என்ன வந்து செய்யக்கூடாது அப்படிங்கும்போது வார்த்தைகள் பட்டு பட்டு அப்படின்னு அந்த சொல்ற யாரோட மனசு புண்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்காம பேசுறது பல இரக்கங்களை வாழ் வாழ்க்கையில தந்துரும்.